முத்திரை மோதிரமாய் உன்னை வைப்பேனே, முடிவு வரை கரம் பிடித்து நடத்திச் செல்வேனே. முத்திரை மோதிரமாய் உன்னை வைப்பேனே, முடிவு வரை கரம் பிடித்து நடத்திச் செல்வேனே. அதிசயம் ஆச்சரியம் ஆண்டவர் செயல், அற்புதம் ஆனந்தம் அவரின் மகத்துவம்.
Eat and Taste Daily என்ற அனுதின தியான வேளைக்கு கர்த்தருடைய நாமத்திலே உங்களை பட்சமாய் வாழ்த்தி வரவேற்கிறேன். கர்த்தருடைய கிருபையும் சமாதானமும் இந்த மாதத்தின் முதல் நாளிலே உங்களிலே பெருகுவதாக. கர்த்தருடைய நாமம் உங்களிலே மகிமைப்படுவதாக. கர்த்ததாமே இந்த புதிய மாதத்தை உங்களுக்கு ஆசீர்வாதமாக்கி தருவாராக. ஆகாய் புத்தகத்திலே 2ஆம் அதிகாரம் 23ஆம் வசனத்திலே கர்த்தர் கொடுக்கிற வாக்குத்தத்தம் என்ன? உன்னை முத்திரை மோதிரமாக வைப்பேன். I will make you like my signet ring என்று நியூ இன்டர்நேஷ்னல் வெர்ஷன் என்ற ஆங்கில மொழிபெயர்ப்பிலே நாம் வாசிக்கிறோம். யோயாக்கீன் தான் யூத ராஜ்யத்திலே அவர் இறுதியாக இருந்தவர், ராஜாவாக இருந்தவர். அவர் சிறைப்பிடிக்கப்பட்டு போனார். அவருடைய வழியிலே தான் அவருடைய பேரனாக செருபாபேல் வருகிறார். இவர் அந்த கடைசி ராஜாவின் வம்ச வழியிலே வருகிறார், அதாவது தாவீதின் வழியிலே வருகிறார். இவர் இயேசுவின் வம்சா வழியிலே குறிக்கப்படுகிறார். மத்தேயு சுவிசேஷம் 1ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்திலே இவரை குறித்து நாம் கற்றுக்கொள்கிறோம். இவர் ராஜாவாக இல்லாவிட்டாலும் அதிகாரியாக ஆட்சி செய்கிறவராகவே ஜனங்கள் கருதினார்கள். இங்கே நாம் கற்றுக்கொள்வது என்ன? கர்த்தர் சாபத்தை மாற்றுகிறார். Curse is reversed. சாபம் தலைகீழாக மாறுகிறது. எவ்வளோ பெரிய ஒரு பாக்கியம்! இந்த முத்திரை மோதிரம் என்றால் என்ன அர்த்தம்? ஒன்று ராயல்டி, ராஜரீகத்தை நாம் கற்றுக்கொள்கிறோம். ரெண்டாவது ஐடென்டிஃபிகேஷன், இது அடையாளமாக இருக்கிறது. அந்த காலத்திலே ராஜாக்கள் கையெழுத்து இடுவதற்கு பதிலாக ராஜாவின் இந்த முத்திரை மோதிரத்தை அங்கே அடையாளமாக வைப்பார்கள். அது ராஜாவின் தாக்கீதாக கருதப்படும். ஆகவே அடையாளமாக இந்த முத்திரை மோதிரம் காணப்பட்டது. மூன்றாவதாக அத்தாரிட்டி, அதிகாரத்தை இந்த முத்திரை மோதிரம் சொல்லித் தருகிறது. செருபாபேல் யூதாவிலே அவர் தேவாலயத்தை மீண்டும் கட்டுகிறார். இங்கே நாம் கற்றுக்கொள்வது என்ன? உற்சாகமும் நம்பிக்கையும் தேவ சமூகத்திலிருந்து செருபாபேலுக்கு கிடைக்கிறது.
இன்னுமாக இந்த செருபாபேல் மேசியாவின் அடையாளமாகவும் குறிக்கப்படுகிறார். அன்புக்குரியவர்களே, இந்த மாதத்திலே உங்களை கர்த்தர் முத்திரை மோதிரமாக வைக்க விரும்புகிறார். பில் ஜான்சன் என்பவர் 1951ஆம் ஆண்டு பிறந்தவர், 73 வயதாகிறது. இவர் பெத்தேல் திருச்சபையின் மூத்த தலைவர். அந்த திருச்சபை இப்பொழுது பெரிய திருச்சபையாக இருக்கிறது. இவர் இந்த திருச்சபையிலே 1996ஆம் ஆண்டு இணையும் பொழுது 2000 குடும்பங்கள் தான் இருந்தார்கள். 2019ஆம் வருஷத்திலே 11,000 பேராக அந்த திருச்சபை பெருகியது. இவர் மிக சிறப்பாக சுவிசேஷ முறைமைகளை அவர் விளக்குகிறவர், கை கொள்ளுகிறவர். அவர் என்ன சொல்கிறார்? When we dream with God, we become the masterpieces of His imagination. நாம் தேவனோடு நாம் கனவு காணும் பொழுது தேவனின் உன்னத படைப்புகளாக உருவாக்கப்படுகிறோம். அன்புக்குரியவர்களே, இந்த மாதத்திலே நீங்கள் தேவனின் உன்னத படைப்புகளாக ஒப்பு கொடுக்க நான் அழைக்கிறேன். ஆமேன். எங்கள் பரம தகப்பனே, உம்முடைய ஜனத்தை முத்திரை மோதிரமாக வைப்பேன் என்று வாக்கு சொல்லுகிறேன். நன்றி சொல்லுகிறோம். உம்முடைய ராஜரீகம், உம்முடைய நீர் கொடுக்கிற அடையாளம், நீர் கொடுக்கிற அதிகாரம் அவளோடு இருக்கட்டும். நீர் கொடுக்கிற உற்சாகத்துக்காக ஸ்தோத்திரம். நீர் கொடுக்கிற நம்பிக்கைக்காக ஸ்தோத்திரம். மேசியாவின் அடையாளமாக இந்த செருபாபேல் குறிக்கப்பட்டு இருக்கிறார். அவர் அங்கே தேவாலயத்தை கட்டுகிறார். நாங்களும் உம்முடைய காரியங்களை செய்வதற்கு எழுந்து நிற்க உதவி செய்யும். இந்த கிருபை இந்த மாதம் முழுவதும் உடைய ஜனத்தை பாதுகாத்து கொள்ளட்டும். இயேசு கிறிஸ்து மூலமே வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே. ஆமேன், ஆமேன்.